எப்பவுமே ஒரு சமையல்காரங்க, ஒரு முழுமையான நல்ல சமையல்காரங்க வேலை செய்யும் போது இந்த மைண்டில் இத்தனை கிராமு இப்படி செய்யவே மாட்டாங்க. அவங்க கற்றுக்க தான் அது தேவை. அதுக்கப்புறம் அவங்க எல்லாம் ஒரு மனக்கணக்கு, கை கணக்கு, பாத்திர கணக்கு. நான் சொல்கிறது புரியுதானே? நாங்கள் வந்து மாஸ்டராக உருவாக்க தான் நினைக்கிறோம். பிரியாணி வந்தீங்க, பிரியாணியோட பேசிக் ஒரு கிலோ இதான் அளவு, இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொன்னால் ஒரு மணி நேரத்துக்கு இங்கே வேலை கிடையாது. இப்போ இவ்வளோ நேரம் பேச இந்த அரை மணி நேரத்துக்கு வேலை கிடையாது. அரை மணி நேரத்தில் நம்ம இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, நம்ம ஒன்றும் வாசனையில் தான் இருக்கோம். நான் சொல்கிறது புரியுங்களா? இது பிரியாணியை கற்றுக்குறோம், கடை போடுறோம், அதுக்கப்புறம் நம்ம லாபத்துக்கு தான் வேலை செய்கிறோம். நம்ம யாராவது இவங்க சாப்பிட்டுட்டு இவங்க சாப்பிட்டு சூப்பர் சொல்கிறதுக்காக வேலை செய்கிறோமா? நம்ம கடை செய்கிறோமா? கிடையாது. அந்த ஒருத்தவங்க சாப்பிட்டு இன்னொருத்தர் போய் சொன்ன நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னா ரெண்டு பேராக வருவாங்க. அந்த ரெண்டு பேர் போய் நாலு பேர் சொன்னாங்கன்னா நாலு பேராக வருவாங்க. நம்ம மார்க்கெட்டிங்கே ஒன்று, நம்ம போர்டு வைக்கிறதோ, நம்ம விளம்பரப்படுத்துறதோ, ஆஃபர் போடுறதோ ஒரு நாளோட முடிஞ்சிடும். ஒரு கடையை ஆரம்பிக்கிறோன்னா நல்லா புரிஞ்சுக்கிங்க, யாருமே புதுசாக கடை ஆரம்பித்தா ஒரு அஞ்சு நாளைக்கு கடை வேகமாக ஓடும், நமக்கு சந்தோஷமாக இருக்கும். ஓகே, நம்ம கடை போட்டோம், சூப்பராக ஓடுது. ஆனால் அந்த அஞ்சு நாள் நம்மளுடைய லைஃப்பில் கிடையவே கிடையாது, வெற்றிக்கு சக்ஸஸ் கிடையவே கிடையாது. ஏன்னா புது கடை, அதை சாப்பிட்டு பார்க்கணும்னு சொல்லி பத்து பேர் வருவாங்க. புது கடை, நம்மளோட உறவினர்கள், சொந்தக்காரங்க, ஃப்ரெண்டுங்க பத்து பேர் வருவாங்க. புது கடை, நம்மளோட எதிரிங்க பத்து பேர் வருவாங்க. புது கடை, எக்ஸ்ட்ரா தருவாங்க, ஏதாவது ஆஃபர் தருவாங்க. இவங்க அஞ்சு பேருமே அஞ்சு நாள் வரைக்கும் தான் வருவாங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சு இருபது நாளைக்கு நம்ம பத்து கிலோ போட்ட இடத்துல அஞ்சு கிலோ போடுவோம், அஞ்சு கிலோ போட்ட இடத்துல ரெண்டு கிலோ போடுவோம். நான் சொல்றது புரியுதுங்களா? நீங்கள் அங்கே தான் ஸ்ட்ரகிள் ஆகவே கூடாது. ஏன்னா ஹோட்டல் ஃபீல்டு, இப்போ நீங்கள் நிறைய பேர் எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார், நீங்கள் வந்து ஃபங்க்ஷன் ஃபீல்டாக செய்கிறீங்க, உங்கள்கிட்ட ஹோட்டல் அனுபவம், அதாவது பிரியாணி செய்கிற அனுபவம் இருக்குது, ஹோட்டலுக்கு ஒரு அனுபவம் இருக்குது. நான் ஹோட்டலில் நாலே மாதத்தில் ஒம்பது லட்ச ரூபா லாஸ் ஆனவன். நான் சொல்கிறது புரியல. அந்த ஒரு விஷயத்தை சொல்ல தான் யூடியூப்குள்ளே வந்தேன். நான் வந்து யூடியூபர் ஆகணும், நான் வந்து கற்றுக் கொடுக்கணும். ஏன்னா ஒரு பிரியாணி செய்ய கற்றுக்கணும்னு எல்லாருக்கும் ஆசை இருக்கும். ஒரு யாரோ ஒருத்தவங்க வீடியோ பார்ப்போம், நமக்கு வீடியோவில் சில விஷயம் தெரியும், ஆனால் தெரியாத ஒரு விஷயத்தை தான் டீப்பாக பார்ப்போம். அந்த இடத்துல அந்த விஷயம் நமக்கு இருக்காது. இம்பார்ட்டன்ட். ஒரு பாக்கெட்டில் எவ்வளோ எண்ணெய் இருக்குது தெரியுமா உங்களுக்கு? ஒரு பாக்கெட்டில் எவ்வளோ எண்ணெய் இருக்குன்னு தெரியுமா? ஆ, தொள்ளாயிரம் எம்எல். ஏன் தொள்ளாயிரம் எம்எல் தெரியுமா உங்களுக்கு? ஒரு பாக்கெட்டில் தொள்ளாயிரம் எம்எல் தான் இருக்கும். ஏன் தொள்ளாயிரம் எம்எல் இருக்குது? நம்ம நாங்கள் இருபத்தஞ்சு கிலோ அஞ்சு லிட்டர் எண்ணெய்ன்னு சொல்லுவோம். ஆனால் நாங்கள் அஞ்சு பாக்கெட் தான் ஊற்றுவோம். ஆனால் நாங்கள் ஊற்றுறது நாலரை தான் ஊற்றுறேன். நல்லா நோட் பண்ணுங்க, இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. இதுதானே உணர்வுபூர்வமாக நம்ம கற்றுக்கிற விஷயமே இதுதான். உணர்வுபூர்வமாக கற்றுக்கணும்னா அதுக்காக இவர் சொல்லிட்டாரு நூற்றி ஐம்பது எம்எல், இல்லை இல்லை இவர் சொல்றாரு இரநூறு எம்எல்னா அப்போ நம்ம வேஸ்ட்டு, நம்ம கற்றுக்கல. நம்ம வந்து மனப்பாடம் மனப்பாடம் பண்ணுறதுக்கான இடமும் இது. நாங்கள் எங்களுடைய அனுபவம் மனப்பாடம் கிடையாது, உங்கள் மனசில் நிற்கணும். நான் சொல்கிறது நாளைக்கு இந்த மாஸ்டர் இப்படி சொன்னார் அப்படின்னு யோசிச்சா, ஏன்னா நாங்கள் சொல்கிறது செய்யும் போது நீங்கள் சக்ஸஸ் ஆகுவீங்க. நூற்றி முப்பது ரூபாயில சன்ஃப்ளவர் இருக்குது, வாங்கினீங்கன்னா அதுதான் நுர மாதிரி கொதிக்கும், பபுள்ஸ் மாதிரி கொதிக்கும். அது கொ- கொதிச்சாலே எண்ணெய் சரியில்லைன்னு அர்த்தம். அதுக்காக பிரியாணி நல்லா இருக்காங்க கேட்டால் நல்லா இருக்கும், நீ சொல்கிற மாதிரி அதனாலே பிரியாணி கெட்டுரும் சீக்கிரமாக. வெங்காயத்தில் மட்டும்தான் இதே ஒரு டார்கெட் மைண்ட் டாட் என்னன்னா, வெங்காயத்தினால தான் பிரியாணி கெட்டு போகுது கெட்டு போகுது.